Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு ஒன்பது விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு காலை ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் வெளிச்சத்தில் வந்து உங்களுக்கு பிடித்த மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. இன்றைய விற்பனை பதிவில் வந்து இரண்டு கிர் கிடாரி கன்றுகள்ங்க, இரண்டு காங்கிரேஜ் கிடாரிகள்ங்க, இரண்டு சினை மாடுகள் என மொத்தம் ஒரே விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. ஒவ்வொரு பதிவும் இரண்டு நிமிடம் ஓடுற மாதிரி தான் நம்ம பதிவாக போட்டிருக்கிறோம். அதனால் ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேட்டுட்டு விளக்கத்தை கேட்டுட்டு மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறதுங்க பதினைந்து மாதங்களான சுழி சுத்தமான கிர் கிடாரி கன்றுங்க. கன்று நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க, பண்ணையிலேருந்து எடுத்து வரப்பட்டது தான். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. மூக்கு குத்தி இருக்கிறாங்க. குடல் புழு நீக்கம் கால்நடை மருத்துவரை வர சொல்லியிருக்கிறவங்க, அதுவும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நல்ல காம்பு அமைப்புங்க, நரம்பு தாரை, தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. காது நல்ல பெருங்காதுங்க, வால் நல்லா சன்ன வாலுங்க. நல்ல உடசலான கன்று, நல்ல தரத்தில் தெளிவாக இருக்குதுங்க. வட இந்திய கிடாரி கன்றுகள் குறிப்பாக கிர் கன்று தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த கன்றை தேர்வு செய்யலாம். இன்னொரு ஆறு மாதத்தில் சினை பருவத்துக்கு வந்துருங்க. தரத்தில் அருமையான கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்து கூட நீங்கள் பார்க்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. குறைப்பழுது இல்லை, கழிப்பு சுழி இல்லைங்க. காம்புகள் நாளும் தெளிவாக இருக்குது. நல்ல பால் நரம்பு தாரை இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குது. நல்ல ப்ரீட்லேயும் இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு வட இந்திய கன்று குறிப்பாக விலை குறைவாக நல்ல கண்ணாக தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க லக்ஷ்மி மற்றும் தாமணி சுழி உள்ள தலையீத்துங்க. பால் பல்ல ஒரு பல்லு விழுந்து முளைச்சிருக்கக்கூடிய நிறை சினை மயிலை கிடாரிங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. மடி நல்லா விட ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு பதினஞ்சு நாளில் கன்று போட்டுரும். தவிடு தண்ணி அருமையாக குடிச்சிக்குதுங்க. நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பு. நாளைக்கு மாடாகும்போது பல் சேரும்போது நல்ல பெருவெட்டு மாடாக வருங்க. இப்போயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவான ஒரு கிடாரிங்க. நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பு, மடியால் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. தலையீத்துங்க. பால் பல்ல ஒரு பல்ல விழுந்து முளைச்சிருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. லக்ஷ்மி சுழியும் இருக்குது, தாமணி சுழியும் இருக்குதுங்க. ஒரு பதினஞ்சு நாளில் கன்று போட்டுரும். காங்கேயம் கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு தலையீத்தில் நம்ம உத்தரவாதம் கொடுக்கலாம். சுழி சுத்தமாக இருக்கும், பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பகுதியில் இருந்த மாடு.
நல்ல குணம்ங்க. கண்ணுக்குட்டியிலேருந்தே அவங்க வளர்த்திருக்கிறாங்க. கொம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுண்ணாம்பு பூசியிருக்கிறோம். சுண்ணாம்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிருமி நாசினிங்க. தை பொங்கலுக்கும் நம்ம சுண்ணாம்பு பூசலாம், கா காவி கல் பூசலாமுங்க. வண்ணங்கள் பெயிண்ட்டு தேவையில்லைங்க. பெயிண்ட்டு வந்து கொம்புகளில் வந்து நீங்கள் வந்து பூசும் பொழுது என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொம்புகள் வழியாக கிரகிக்கக்கூடிய சூரிய கதிர்கள் வந்து பார்த்திங்கன்னா கிரகிக்க முடியாமல் போயிடுங்க. அதனால் கொம்புகளுக்கு வண்ணம் தீட்டுறதை கண்டிப்பாக வந்து தவிர்த்துட்டு அதற்கு பதிலாக காவிக்கல் நல்ல குளிர்ச்சியை தருங்க. சுண்ணாம்பு, மஞ்சள் தூள் இதெல்லாம் வந்து ஒரு கிருமி நாசினி. விளக்கெண்ணையும் வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சியை கொடுக்கும். இதை இந்த நான்கில் எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாமுங்க. அது வந்து இந்த நாலுமே இயற்கையானது, மாடுகளுக்கு எந்த தொந்தரவும் இல்லாததுங்க. லக்ஷ்மி சுழியும் இருக்குதுங்க, தாமினி சுழியும் இருக்குது, நல்ல பெருவெட்டாகவும் இருக்குது. பெண்களும் பிடிச்சிக்கலாம். இன்னும் பல்லே வந்து பால் பல்ல ஒரு பல்லு தான் விழுந்து முளைச்சிருக்குது. மடியால் சுத்தம் இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. பால் கறந்துட்டு விற்றிங்கனாலும் இந்த கிடாரி கண்டிப்பாக நஷ்டம் போகாதுங்க. ஏன்னா நல்ல பெருவெட்டுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான வட இந்திய கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு லிட்டர் கறவை கறக்கூடிய மாட்டுக்கு பிறந்த கன்று. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. வயது ஒரு பன்னிரெண்டு மாதங்கள் கிட்ட ஆகுதுங்க. கன்று நல்ல தெளிவான கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல பால் வர்க்கமான வட இந்திய கன்று வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த கன்றை தேர்வு செய்யலாம். நாளைக்கு மேய்ச்சிங்னாலும் நிறை சென்னையில் அல்லது தலையீத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் வேலைக்கு அஞ்சு அஞ்சு லிட்டர் கறக்குங்க. அடுத்தடுத்த ஈத்தெல்லாம் வந்து ஒரு ஆறு டு ஏழு லிட்டர் கறவைக்கு கொண்டு வந்துடலாம். நிறைய பேர் வட இந்திய கன்றுகளை ரொம்ப தேர்வு செஞ்சு வாங்குறதுக்கான காரணம் என்னென்னா எல்லாத்துக்கும் பால் வந்து ரொம்ப பிரதானமாயிருச்சுங்க. ஒரு நாலு பேர் இருக்கிற ஒரு குடும்பத்துக்கு வேலைக்கு இரண்டு லிட்டர் பால் இருந்தால் தான் நம்ம டீ சாப்பிட்றதுக்கு, குழந்தைகளுக்கு, அது போக வந்து தயிர் போடுறதுக்கு, வாய்ப்பு இருக்கிறவங்க நெய் எடுக்கிறாங்க, பன்னீர் போடுறாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு ரெண்டு லிட்டருக்கு கூட இருந்தால் தான் சமாளிக்க முடியுங்கிறனால தான் வட இந்திய கன்றுகள் நிறைய விரும்பி வாங்குறாங்க. வட இந்திய மாடுகள், நிறைசனை மாடுகள் ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு எழுபதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குவதற்கு பதிலாக இந்த மாதிரியான கன்றுகளை தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க அவ்வப்போது நீங்கள் வாங்கி வளர்க்குறீங்க அப்படின்னா வெளியே போயிட்டு வர்றீங்க, வாழைப்பழம் கொடுங்க, நாட்டு சக்கரை, கடலை மிட்டாய், கருப்பட்டி, வெல்லம் எது வேணாலும் கொடுத்து பழகிட்டு வாரம் ஒரு ஒரு முறை வந்து இளம் வெயிலில் வைக்கப்பில்லை வந்து கையில் பந்து மாதிரி சுருட்டி நல்லா தேய்ச்சி கழுவி விட்டிங்கன்னா மடிக்கூச்சம் உடல் கூச்சங்கிறது அறவே இருக்காதுங்க. நாளைக்கு கன்று போட்டாலும் நமக்கு கறவைக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் நின்று பழகிக்குங்க. இதுதான் நம்ம எளிமையாக ஒரு மாடுகள் கன்றுகளை நம்ம கை பழக்கத்துக்கு கொண்டு வர்றதுங்கிறது.
நாட்டு சக்கரை, கடலை மிட்டாய், வாழைப்பழம் இதெல்லாம் கொடுத்தோம்னா அப்படியே நம்ம எங்கே போய் எங்கே வந்தாலும் நம்மளை எதிர்பார்த்துட்ருக்குறோங்க. நிறை சனிங்கும் போது அந்த அன்னைக்கு நம்ம வந்து அதிக விலை கொடுத்து வாங்கணும்னு ஒரு வட இந்திய மாட்டு வாங்கணுங்கிற ஒரு சூழலும் ஏற்படாதுங்க. நம்ம கை பழக்கத்துக்கு ஒரு கண்ணை வந்து இளங்கன்லேருந்து வளர்த்துறனால நம்ம பக்குவத்துக்கு இருக்கும், நமக்கு எதிர்பார்க்குற பாலும் கிடச்சிருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு பல்லுங்க, இரண்டாவது ஈத்துங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளில் கன்று ஈனக்கூடிய ஒரு கரம்பை மாடுங்க. நல்ல குணம்ங்க. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. இப்போ வந்தே நம்மகிட்ட பத்து நாள் ஆச்சுங்க. நல்ல தவிடு தண்ணி குடிக்குதுங்க. குடல் புழு நீக்கம் இதுக்கு பண்ணிட்டோம். அதனால் வந்து வந்ததுக்கும் இன்றைக்கும் மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கிச்சுங்க. ஆறு பல்லுங்கன்னு ரெண்டு பக்கம் சிறுபல் விழாமல் இருக்குதுங்க. தலையீத்தில் கால் அணைக்காமல் வேலைக்கு ஒன்றொன்றரை லிட்டர் பால் கறந்துருக்குறாங்க. இது இரண்டாவது ஈத்துங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஆறு பல்லுங்க, இரண்டாவது ஈத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை. மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. குறைஞ்ச விலையில் நாட்டு மாடு வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்கணும், பல்லு பாக்கியாக இருக்கணும், கறவைக்கு கால் அணைக்கக்கூடாது, பால் கறந்துட்டு விற்பனை பண்ணாலும் நஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இன்னொரு பதினஞ்சு நாளில் கன்று ஈனிருங்க. வந்ததுக்கு இன்றைக்கி மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிஞ்சிருச்சுங்க. ஏன்னா குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணி டெய்லி ரெண்டு நேரம் தவிடு குடிக்கிறத உறுதிப்படுத்தணும்னாலே மாடு வந்து நல்லா தெளிஞ்சிக்கிச்சுங்க. ஆறு பல்லுங்க. இன்னும் பல் சேர்ற வரைக்கும் உடல் வளர்ச்சி இருக்குங்க. நல்ல குணம்ங்க. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். காம்பு மடி எதை வேணாலும் பிடிச்சி இழுத்துக்கலாம். அப்படி ஒரு பொறுமையான மாடு. ஆறு பல், இரண்டாவது ஈத்து. தலையீத்தில் ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று புள்ளி அஞ்சு கறந்துருக்காங்க. இது இரண்டாவது ஈத்துங்க. மயில கன்று, அதாவது மன்னிக்கோங்க, காங்கேயம் கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆறு பல் இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தர்றோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பன்னெண்டு டு பதிமூணு மாதங்களான ஒரு சுருட்டை எருமை கிடாரி கண்ணுங்க. கண்ணு நல்ல புறவு ஏத்தம்ங்க, வால் இறக்கம்ங்க, கொம்பு வந்து பார்த்திங்கன்னா சுருள் கொம்புங்க, சுருட்டை கண்ணுங்க. பெரும்பாலும் நம்ம பகுதிகளில் இப்போ வந்து பிறக்கிற கன்றுகள் எல்லாமே வட இந்திய எருமை கன்றுகள் தான். காரணம் வந்து பால் தேவை எல்லாத்துக்கும் இருக்கிறதுனால எருமை பால் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை செய்கிறவங்க பண்ணுறாங்க. அதனால் பாலோட தேவையை பொறுத்து, இடத்தை பொறுத்து பாலுக்கு வந்து எருமை பாலுக்கான விலை நிர்ணயம் செய்யப்படுதுங்க.
தனியார் பால் கம்பெனிகளில் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய எஸ்என்எஃப்பை பொறுத்து நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. நேரடியாக விவசாயிகள் கொண்டு போய் ஊற்றுறது எருமைப்பால் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் ஊற்றுறாங்க. சில இடங்களில் வந்து எழுபத்தஞ்சுக்கும் எருமைப்பால் சப்ளை ஆகுதுங்க. அதனால் எருமைக்கன்று நல்ல கன்றுங்க. பன்னெண்டு டு பதிமூணு மாதம் ஆச்சு. வாங்கி வளர்க்குறீங்கன்னா மற்ற மாடுகள் கழிச்சு போடுற கூலம் இருந்தால் கூட போதும், கன்றுகளை வளர்த்திடலாம். நாளைக்கு நிறைசனை ஆச்சுன்னா நமக்கு ஒரு தொகை கண்டிப்பாக லாபமாக கிடைக்கும். இதனுடைய விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. பதிமூணு மாதங்களான சுருட்டை எருமை கிடாரி கன்று. நல்ல கால் ஊக்கம், வால் இறக்கம், புறவு ஏத்தம், காம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. குடல் புழு நீக்கமும் நம்ம பண்ணிட்டோம். விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் மட்டும் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் கயிறுகள் மாற்றி வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, கழுத்து கட்டி எல்லாம் புதுசு போட்டு தான் நம்ம அனுப்புகிறோமுங்க. நம்ம அனுப்புகிற கயிறு கண்டிப்பாக ஆறு மாதத்துக்கு தாங்குங்க. அதுக்கு மேலே ரெண்டு வருஷத்து வரைக்கும் கூட நம்ம கொடுத்த மாட்டை திருப்பி வாங்கும்போது அதே கயிறில் வந்ததெல்லாம் கூட இருக்குதுங்க. அதனால் ஒருத்தர் விவசாயி மாடு வாங்குறாங்க அப்படின்னா புதுசாக வாங்குறவங்களுக்கு நிறைய மாடுகள் கயிறுகள் வந்து எங்கே வாங்கணும், எந்த மாதிரியான கயிறு போட்டால் நல்லது அப்படிலாம் வந்து நிறைய பேர் தெரியாமல் இருக்குங்க. அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்குமே கயிறுகள் மாற்றி கொடுத்துட்றோம். மூக்கணாங்கயிறு மட்டும் தேவை, ஒரு ஆறு மாதத்துக்கு வந்து தாங்குற மாதிரி இருந்ததுன்னா மூக்கணாங்கயிறு மட்டும் மாற்ற மாட்டோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூக்கணாங்கயிறு வந்து புது மூக்கணாங்கயிறு போட்டு அனுப்பும் பொழுது வண்டியில் போகும்போது நாணல் பட்டுக்கிட்டு அங்கே போய் அந்த மூக்கு வலி எடுத்துக்கிச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் தீவனம் திங்காமல் போயிடுங்க. அதுக்காக மட்டும் மூக்கணாங்கயிறு வந்து ரொம்ப வீக்காக இருந்தால் மாற்றி கொடுக்குறோம். மற்ற எல்லாமே புதுசு போட்டு கொடுத்துட்றோங்க. அடுத்தது ஒரு தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குது. வயது பத்து மாதங்கள் ஆகுது. விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க. கண்ணு வயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல சாட்டவாராட்ட தெளிவான கிடாரி கண்ணு. வீட்டுக்கு காங்கேயம் கிடாரி கன்று வளர்த்தணும், விலை குறைவாக நல்ல அங்கலட்சணத்தோட கூரோட வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா நல்ல கூறுவாரான கிடாரி கண்ணுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினையாயிரம் ரூபாய். வயது பத்து மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்தும் கூட பார்த்து வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டு வருடங்கள் இரண்டு மாதங்கள் ஆன காங்கிரேஜ் கிடாரிங்க. காங்கிரேஜ் கிடாரி வந்து பார்த்திங்கன்னா கிர் காளையோடு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. கிடாரிக்கு வந்து பார்த்திங்கன்னா முதுகு சுழி வந்து பின்னாடி தள்ளி இருக்குங்க. அதாவது புட்டானிக்கும் பின்னாடி வந்துருச்சுங்க சுழி. அது ஒன்று தான் கழிப்புங்க. மற்றபடி வந்து தெளிவான கிடாரி எல்லாமே வந்து வட இந்தியாவிலேருந்து காங்கிரேஜ் மாடுகளோட சினையாகவோ கண்ணாகவோ இங்கே வந்து இந்த கரண்டு கடந்த இரண்டு வருடங்களாக இங்கே வளர்ந்த கிடாரிகள் தான். தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்ததுங்க. நல்ல தரமான கிடாரி காங்கிரேஜ் கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். முதுகு சுழி மட்டும் அதனுடைய ஸ்தானத்தை விட்டு பின்னாடி வந்துருச்சுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. தாய்மாடுகள் எல்லாமே ஒரு அஞ்சஞ்சு லிட்டர் கறவையில் கறக்கக்கூடிய கிடாரிகள் தானுங்க. மூக்கு குத்தி கொடுக்குறனாலும் கொடுக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. சுழி பின்னாடி பின்னாடி தள்ளி இருக்கிறனால அதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாயாக நிர்ணயம் செய்யப்படுதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கேயம் செவலை கிடாரிங்க. வயசு ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. பல்லு போடலை, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, நல்ல பால் வர்க்கமான கிடாரிங்க, மறை இல்லாத கிடாரி. வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க காங்கேயத்தில் நல்ல ஒரு செவலை கிடாரி இன்னொரு அதிகபட்சம் ஒரு நாலஞ்சு மாதத்தில் செனைக்கு வர்ற மாதிரி வேணும், அந்த பக்குவத்தில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. வால் நிலம் கூட்டுற மாதிரி இருக்கும், நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்கும். வேணும்னு நினைக்கிறவங்க காங்கேயத்தில் தரமான கிடாரி, ஒன்றரை வயசு ஆச்சுங்க, பல்லு போடலை, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, நல்ல குணவனமாக இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. தரத்தில் அருமையான கிடாரிங்க. வந்து இப்போ ஒரு நாலு நாள் ஆச்சுங்க. நல்லா வந்து குடல் புழு நீக்கம் பண்ணதிலிருந்து நல்லா தண்ணி தவிடு தண்ணி நல்லா குடிக்க ஆரம்பிச்சிச்சு, நல்லா பக்குவமாக இருக்குதுங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கிக்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தரத்தில் அருமையான கிடாரி, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறது இதுவும் ஒரு காங்கிரேஜ் கிடாரிங்க. இதற்கு முன்னாடி போட்டதும் இதுவும் ஜோடி கிடாரிகள் தானுங்க. இதுக்கும் இரண்டு வருடங்கள் ஒரு நாலு மாதம் ரெண்டு அதோட ரெண்டு மாதம் கூட இருக்குங்க. இதுவும் வந்து ஒரு கிர் காளையோட இனச்சேர்க்கை நடந்திருக்குதுங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்த இளங்கண்ணா இருக்கும்போது பெரியம்மை வந்த தழும்புகள் உடலில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. என்னுடைய தாய் மாடுகள் எல்லாமே ஒரு ஐந்து லிட்டருக்கு கூட கறக்கிற மாடுகள் தான். வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. அம்மை தழும்புகள் உடலில் இருக்குதுங்க, தழும்புகள் தான் இருக்குதுங்க, இப்போ வரலைங்க. பிறந்த கன்றாக இருக்கும் பொழுது இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி வந்த நோய் தாக்கத்தின் போது ஏற்பட்டது. இப்போ அந்த தழும்புகள் எல்லாமே மறைஞ்சிட்டு வருதுங்க. இன்னொரு ஒரு வருஷம் ஆகுங்க அந்த தழும்புகள் முழுமையாக மறையிறதுக்கு. நல்ல கிடாரி, சுழி சுத்தமாக இருக்குது. கிர் காளையோடு இனச்சேர்க்கை நடந்திருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. இரண்டு வருடங்கள் நாலு மாதம் ஆகுதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டை ஜோடியாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. சந்தை மதிப்பாக இறுதி விலையாக நம்ம போட்டிருக்கிறோம். அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு வாங்குங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்ட வேண்டியதில்லை. நீங்கள் வாங்குகிற மாடு கன்று உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகை கட்டினா போதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்ற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்ங்க.